ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து navaali பகுதியில் அட்டகிரி கந்தசுவாமி தேவஸ்தானத்தில் நிற்கிறோம். இந்த இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரே வயல்வெளியாக வந்து நல்ல ஒரு இயற்கையோட சேர்ந்த ஒரு அமைதியான சூழலாக இருக்குது. அதுவும் வந்து இந்த நேரத்தில் நல்ல மழையும் பெய்யறதால வந்து இந்த இயற்கை சூழல் அவ்வளவு ரம்மியமாக இருக்குது. இந்த சூழலை வந்து பார்ப்போம். ரெண்டு கோயில் இருக்குது பக்கத்தில் பக்கத்தில். ஒன்று கந்தசுவாமி கோயில், மற்றது என்ன கோயில் என்ன தெரியல. என்ன கோயில் அது? பறக்குது பாருங்க, கொக்கோல் எல்லாம் பறந்து தெரியுது.
சூம் பண்ணுங்க, தெரியல வடிவா.
நாங்கள் நிற்கிறது வந்து கந்தசாமி கோயில், அதாவது முருகன் கோயிலில். பக்கத்தில் இருக்கிறது வந்து சிவன் கோயில். மழை துளி அப்படி பார்க்க நல்லா இருக்கு. ஆலயத்தினுடைய தேர்முட்டி, அதில் வந்து ஆலமரம் இருக்குது. அது கீழே ஒரு சின்ன ஒரு பெரும்பாலும் வந்து பிள்ளையாருடைய சந்நிதியாக இருக்கலாம். கிட்ட போய் பார்ப்போம். இதான் வந்து யாழ்ப்பாணத்தில் navaali என்ற இடத்துல உள்ள அட்டகிரி முருகன் கோயில். சுத்த வர பார்த்தீங்கன்னு சொன்னால் வயல்வெளி பாருங்க. இப்போ கிட்ட வந்துடுது கொக்குகள். மரத்துக்குள்ள வந்து முருகனுடைய தேவஸ்தானம், முருகனுடைய சந்நிதி தான் வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. பார்க்கவே இந்த இடம் அவ்வளவு சூப்பராக இருக்குது பாருங்க.
இந்த மரம் என்ன மரம்னு தெரியல, தெரிஞ்சவங்க வந்து கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம வந்து இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. srilanka vlogs வந்து தொடர்ச்சியாக இதில் வந்து பதிவிடப்படும். நன்றி.